வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். பேன் அட்டைகள் பார்த்தீங்கன்னா முடக்கம் சொல்லி தகவல் வெளியாகிருக்கு. அதுவும் 11.5 கோடி பேன் கார்டு வந்து இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்கிறதா பெர்மனண்ட்டாக வந்து ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இது எதனால க்ளோஸ் பண்ணப்பட்டது அண்ட் இதில் உங்கள் பேர் இருக்கா, நீங்களும் இதில் வந்து அடங்குவீங்களா, எதனால் என்ன ரீசன் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுவதுமே பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடாக எடுத்துக்கிட்டாலும் சரி, வேறு எந்த மாநிலமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, பேன் கார்டுன்றது ரொம்பவே அவசியமான ஒன்றாக அனைவருக்குமே வந்து தேவைப்படுற ஒன்றாக வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. பேன் கார்டை வச்சு தான் நம்ம பேங்க்கில் பெரிய ஒரு அமௌண்ட் எடுக்கணும் இல்லை லோன் எடுக்கணும் அப்படின்னாலுமே சரி, இந்த பேன் கார்டை வச்சு தான் வந்து அனைத்துமே வந்து பண்ண முடியுது. அப்படிப்பட்ட பேன் கார்டு வந்து இப்போது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. எதுக்காக இந்த பேன் அக்கௌண்ட்டை வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பேன் கார்டுடன் பார்த்தீங்கன்னா ஆதார் எண்ணை இணைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய காலமாக வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஃபஸ்ட்டு ஒரு வருஷமாக வந்து அவகாசம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 6 மாதம் அவகாசம் கூடுதலாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் வரை 500 ரூபாய் வந்து அபராதத்துடன் அவகாசம் வந்து கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஜூன் இறுதி வரையும் 1000 ரூபாய் அபராதத்துடன் அவகாசம் வந்து வழங்கப்பட்டுச்சு. இப்படி அவகாசம் கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா 2023 ஜூன் 30ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 57.25 கோடி பேரோட பேன் அட்டைகள் தான் வந்துட்டு ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டிருக்கணும். காலக்கெடுவை நீட்டிச்சுமே வந்து இதுவரைக்குமே 11.50 கோடி பேன் அட்டைகள் வந்து ஆதாருடன் இணைக்காம இருக்கணும். அவங்களுக்கு இந்த பேன் அட்டை வந்து இப்போ முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஐக்கிய நேரடி வரி விதிப்பு வாரியம் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் நமக்கு என்ன இஷ்யூ ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட பேன் அட்டை வந்து டைரெக்டாக செயலற்றதாகிரும், அதாவது டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அப்படி ஆகிற பட்சத்தில் உங்களால் பணம் அனுப்புவதில் தொடங்கி லோன் எடுப்பது, வருமான வரி தாக்கல் செய்வது வரை எதையுமே செய்ய முடியாது, சிக்கலாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேனை வச்சு தான் வந்து இயங்கிட்டு வருது. அதாவது வருமான வரி தாக்கல் செய்கிறதா இருக்கட்டும், லோன் எடுக்கிறதா இருக்கட்டும், எதுவாக பணம் அனுப்புறதுலேருந்து அனைத்துமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வங்கி சேவைகளை தான் வந்து அதிகமாக பாதிக்கும். இதனால் வங்கி கணக்கு ஏதாச்சும் முடக்கப்படுமா அப்படின்ற அதிகார அறிவிப்பு எதுவுமே வெளியாகலை. கூடிய சீக்கிரத்தில் ஆர்பிஐ வந்து இதுக்கு விளக்கம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ யாரெல்லாம் வந்து பேன் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைக்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு டீஆக்டிவேட் வந்து ஆயிட்டிருக்கும் இந்நேரத்துக்கு. அப்படி டீஆக்டிவேட் ஆனவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத இனி ஏதாச்சும் வந்துட்டு அறிவிப்பு வந்தால் நான் சொல்கிறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.